வில்லாளியின் பயணம். அத்தியாயம் 1. பணி அமர்த்தல். சோழ பேரரசின் படையில் மாயா என்ற பெண் வில்லாளி இருந்தாள். அவளது துல்லியமான குறிபார்த்தலும் திறமையும் அனைவராலும் பாராட்டப்பட்டது. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அரண்மனையிலிருந்து அழைப்பு வந்தது. மாயா அரண்மனை வாசலில் நின்றாள். அவள் இதயம் படபடத்தது. ஏன் என்னை அழைத்திருப்பார்கள் என்று அவள் யோசித்தாள். அரசவைக்குள் நுழைந்த மாயா அரசரின் முன் மண்டியிட்டாள். எழுந்திரு மாயா என்றார் அரசர். உனக்கு ஒரு முக்கியமான பணி உள்ளது. மாயா எழுந்து நின்றாள். அரசர் தொடர்ந்தார், என் மகன் இளவரசன் ராஜனுக்கு வில்வித்தை பயிற்சி அளிக்க வேண்டும். அவனுக்கு நீதான் ஆசிரியையாக இருக்க வேண்டும். மாயா அதிர்ச்சியடைந்தாள். ஒரு பெண் இளவரசனுக்கு பயிற்சி அளிப்பது வழக்கத்திற்கு மாறானது. அவள் தயங்கினாள். அரசே, இது பெரும் பொறுப்பு. நான் தகுதியானவளா என்று கேட்டாள். அரசர் புன்னகைத்தார். உன் திறமை எனக்கு தெரியும். நீ மிகச் சிறந்த வில்லாளி. என் மகனுக்கு உன்னை போன்ற ஆசிரியை தேவை. மாயா சிந்தித்தாள். இது ஒரு சவாலான பணி. ஆனால் அவள் கடமையுணர்வு மேலோங்கியது. சரி அரசே, நான் ஏற்றுக்கொள்கிறேன். இளவரசனுக்கு என் சிறந்த பயிற்சியை அளிப்பேன் என்றாள் மாயா உறுதியுடன். அரசர் மகிழ்ச்சியடைந்தார். நன்று மாயா, நாளை முதல் உன் பணி தொடங்குகிறது. மாயா அரண்மனையை விட்டு வெளியேறும்போது பல எண்ணங்கள் அவள் மனதில் சுழன்றன. இந்த புதிய பாதை எங்கு கொண்டு செல்லும்? இளவரசனை எப்படி சமாளிப்பது? ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அவள் தன் கடமையை சிறப்பாகச் செய்வாள். வில்லாளியின் புதிய பயணம் தொடங்கியது. அத்தியாயம் 2. முதல் சந்திப்பு. மறுநாள் காலை மாயா அரண்மனையின் பயிற்சி மைதானத்தை நோக்கி நடந்தாள். அவள் கையில் தனது நம்பகமான வில்லும் அம்புகளும் இருந்தன. அவள் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. இளவரசன் எப்படி இருப்பார்? அவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா? மைதானத்தை அடைந்ததும் மாயா இளவரசன் ராஜனை கண்டாள். அவர் ஒரு மரத்தடியில் சாய்ந்தபடி நின்றிருந்தார். அவரது முகத்தில் அலட்சியமும் சலிப்பும் தெரிந்தது. மாயா அவரை நெருங்கி, வணக்கம் இளவரசர் என்று கூறி வணங்கினாள். ராஜன் அவளை ஏறிட்டு பார்த்தான். நீங்கள்தான் என் புதிய ஆசிரியையா? ஒரு பெண்ணா? அவன் குரலில் அவநம்பிக்கை தெரிந்தது. மாயா நிமிர்ந்து நின்றாள். ஆம் இளவரசர், நான்தான் உங்கள் வில்வித்தை ஆசிரியை. என் பெயர் மாயா. ராஜன் சிரித்தான். வில்வித்தை எனக்கு தேவையில்லை. இது வெறும் அரச கடமை. நான் ஏன் இதை கற்க வேண்டும்? மாயா சவாலை ஏற்றுக்கொண்டாள். இளவரசர், வில்வித்தை வெறும் போர்க்கலை மட்டுமல்ல. இது மனதை ஒருமுகப்படுத்தவும் தன்னம்பிக்கையை வளர்க்கவும் உதவும். ராஜன் கேலியாகச் சிரித்தான். அப்படியா? நீங்கள் எவ்வளவு திறமையானவர் என்று காட்டுங்கள். மாயா தயங்கவில்லை. அவள் தனது வில்லை எடுத்து மரத்தின் உச்சியில் இருந்த சிறிய பழத்தை நோக்கி குறிபார்த்தாள்.
ஒரே நொடியில் அம்பு பாய்ந்து பழத்தை துளைத்தது. ராஜனின் கண்கள் விரிந்தன. அவன் ஆச்சரியத்தை மறைக்க முயன்றான். சரி, அது நல்லதுதான். ஆனால் நான் அவ்வளவு சுலபமாக ஈர்க்கப்பட மாட்டேன். மாயா புன்னகைத்தாள். கவலைப்பட வேண்டாம் இளவரசர். நாம் படிப்படியாக தொடங்குவோம். முதலில் வில்லை எப்படி பிடிப்பது என்று பார்ப்போம். ராஜன் தயங்கியபடியே வில்லை எடுத்தான். மாயா அவனுக்கு அருகில் சென்று அவன் கைகளை சரியான நிலையில் வைத்தாள். அந்த தொடுகையில் இருவரும் ஒரு கணம் உறைந்து போனார்கள். மாயா விரைவாக விலகினாள். இப்படித்தான் பிடிக்க வேண்டும். இப்போது நாம் அடிப்படை நிலைகளை பயிற்சி செய்வோம். அன்றைய பயிற்சி முடிந்தபோது ராஜனின் முகத்தில் ஒரு சிறு மாற்றம் தெரிந்தது. அவன் முற்றிலும் மாறவில்லை, ஆனால் அவன் கண்களில் ஒரு சிறு ஆர்வம் தெரிந்தது. மாயா தனது அறைக்கு திரும்பும்போது அவள் மனதில் நம்பிக்கை பிறந்தது. இது ஒரு நல்ல தொடக்கம் என்று அவள் நினைத்தாள். நாளை இன்னும் சிறப்பாக இருக்கும். அத்தியாயம் 3. தீப்பொறி. நாட்கள் நகர்ந்தன. மாயாவும் ராஜனும் தினமும் பயிற்சி மைதானத்தில் சந்தித்தனர். ஆரம்பத்தில் ராஜன் காட்டிய அலட்சியம் மெல்ல மறையத் தொடங்கியது. ஒரு நாள் மாயா வழக்கம்போல் பயிற்சிக்கு வந்தபோது ராஜனை ஏற்கனவே அங்கே காணக்கூடியதாக இருந்தது. அவன் கையில் வில் இருந்தது. முகத்தில் ஒரு புதிய உறுதி தெரிந்தது. காலை வணக்கம் இளவரசர் என்றாள் மாயா ஆச்சரியத்துடன். வணக்கம் மாயா என்றான் ராஜன். இன்று நான் முன்கூட்டியே வந்துவிட்டேன். நேற்று நீங்கள் சொன்ன அந்த புதிய நுட்பத்தை மீண்டும் முயற்சி செய்ய விரும்பினேன். மாயா புன்னகைத்தாள். மகிழ்ச்சி இளவரசர். உங்கள் ஆர்வம் என்னை மகிழ்விக்கிறது. அவர்கள் பயிற்சியை தொடங்கினர். ராஜன் கவனமாக மாயாவின் அறிவுரைகளை கேட்டான். அவன் கைகள் இப்போது வில்லை அதிக நம்பிக்கையுடன் கையாண்டன. திடீரென்று ராஜன் ஒரு கடினமான இலக்கை நோக்கி அம்பை எய்தான். அம்பு இலக்கின் மையத்தை தாக்கியது. ராஜனின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. நான் செய்தேன் மாயா, நான் செய்தேன். மாயா பெருமிதத்துடன் புன்னகைத்தாள். அருமை இளவரசர், உங்கள் முயற்சி பலனளித்துள்ளது. ராஜன் மாயாவை நோக்கி திரும்பினான். அவன் கண்களில் நன்றியும் மரியாதையும் தெரிந்தன. இது உங்கள் பயிற்சியின் பலன் மாயா. நீங்கள் ஒரு அற்புதமான ஆசிரியை. அந்த நேரத்தில் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புதிதாக பார்ப்பது போல் உணர்ந்தனர். மாயா ராஜனின் உண்மையான ஆர்வத்தையும் அவன் மறைத்து வைத்திருந்த திறமையையும் கண்டாள். ராஜன் மாயாவின் பொறுமையையும் அர்ப்பணிப்பையும் புரிந்து கொண்டான். அவர்களுக்கிடையே ஏதோ ஒரு தீப்பொறி உருவானது. அது வெறும் ஆசிரியை மாணவன் உறவுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் அதை அவர்களால் வார்த்தைகளால் விளக்க முடியவில்லை. மாயா தன்னை சுதாகரித்துக் கொண்டாள். நல்லது இளவரசர், இன்னும் சிறப்பாக செய்யலாம். அடுத்த பயிற்சியை தொடங்குவோம். ராஜன் தலையசைத்தான். ஆனால் அவன் கண்களில் இப்போது ஒரு புதிய ஒளி இருந்தது. அன்று மாலை மாயா தனது அறைக்கு திரும்பியபோது அவள் இதயம் வித்தியாசமாக துடித்தது.
அவள் உணர்ந்தாள், இது வெறும் வில்வித்தை பயிற்சி மட்டுமல்ல, ஏதோ ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். அத்தியாயம் 4. தடைகளும் தயக்கங்களும். நாட்கள் செல்லச் செல்ல மாயாவும் ராஜனும் நெருக்கமாகிக் கொண்டிருந்தனர். அவர்களின் பயிற்சி நேரங்கள் சிரிப்பாலும் நட்பான உரையாடல்களாலும் நிறைந்திருந்தன. ஆனால் இந்த வளர்ந்து வரும் உறவு அரண்மனையில் கவனத்தை ஈர்க்கத் தொடங்கியது. ஒரு நாள் மாயா பயிற்சி மைதானத்திற்கு வரும்போது பணிப்பெண்கள் தங்களுக்குள் கிசுகிசுப்பதை கேட்டாள். பாருங்கள், அதோ அந்த வில்லாளி வருகிறாள். இளவரசரின் இதயத்தை கவர்ந்தவள் என்றாள் ஒருத்தி. இஷ், பேசாதே. அவள் தன் இடத்தை மறந்துவிட்டாள். ஒரு சாதாரண வீராங்கனை இளவரசருக்கு ஏற்றவளா என்று மற்றொருத்தி பதிலளித்தாள். மாயாவின் இதயம் கனத்தது. அவள் தன் உணர்வுகளை மறைக்க முயன்றாள். ஆனால் அவள் மனதில் குழப்பம் நிலவியது. பயிற்சி தொடங்கியது. ராஜன் வழக்கம்போல் ஆர்வமாக இருந்தான். ஆனால் மாயா சற்று தூரமாகவே இருந்தாள். என்ன மாயா, இன்று ஏதோ யோசனையில் இருக்கிறீர்கள் என்று கேட்டான் ராஜன். மாயா தயங்கினாள். ஒன்றுமில்லை இளவரசர், நாம் பயிற்சியில் கவனம் செலுத்துவோம். ராஜன் அவளை உற்று நோக்கினான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? மாயா ஆழ்ந்த மூச்சு விட்டாள். இளவரசர், நாம் எல்லைகளை மீறிவிட்டோமா என்று யோசிக்கிறேன். நான் வெறும் ஒரு வீராங்கனை, நீங்கள் இளவரசர். நம் உறவு. ராஜன் அவளை குறுக்கிட்டான். மாயா, எனக்கு அதெல்லாம் முக்கியமில்லை. நீங்கள் என் ஆசிரியை, என் நண்பர். உங்களுடன் இருக்கும்போது நான் உண்மையான நானாக இருக்கிறேன். மாயாவின் கண்கள் கலங்கின. ஆனால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? நம் சமூக நிலைகள். ராஜன் அவள் கையை பற்றினான். மற்றவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். நமக்கிடையே உள்ள இந்த உறவு சிறப்பானது. இதை நாம் இழக்கக்கூடாது. மாயா தன் உணர்ச்சிகளுடன் போராடினாள். அவள் இதயம் ராஜனை நோக்கி ஈர்க்கப்பட்டது. ஆனால் அவள் மனம் எச்சரித்தது. நாம் கவனமாக இருக்க வேண்டும் இளவரசர். நம் கடமைகளை மறக்கக்கூடாது என்றாள் மாயா மெதுவாக. ராஜன் தலையசைத்தான். நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நம் உறவை நாம் மறுக்க வேண்டாம். நாம் ஒன்றாக வளர்ந்து வருகிறோம். அதை மதிப்போம். அன்று மாலை மாயா தனது அறைக்கு திரும்பியபோது அவள் மனதில் பல எண்ணங்கள் மோதிக்கொண்டன. அவள் ராஜன் மீது கொண்ட உணர்வுகளை மறுக்க முடியவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர்களின் சமூக நிலைகளின் வேறுபாடு அவளை அச்சுறுத்தியது. மாயா ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். நான் என்ன செய்ய வேண்டும் என்று தனக்குள் கேட்டுக்கொண்டாள். அவள் இதயமும் கடமையும் போராடிக் கொண்டிருந்தன. இந்த போராட்டத்தின் முடிவு என்னவாக இருக்கும் என்பது அவளுக்கு தெரியவில்லை. அத்தியாயம் 5. போரின் நிழல். அரண்மனையில் ஒரு புதிய பரபரப்பு நிலவியது. அண்டை நாட்டுடனான மோதல் தீவிரமடைந்திருப்பதாக செய்திகள் வந்தன.
சோழ பேரரசு போருக்கு தயாராகிக் கொண்டிருந்தது. மாயா வழக்கம்போல் பயிற்சி மைதானத்திற்கு வந்தபோது ராஜனை அங்கே காணவில்லை. அவள் காத்திருந்தாள், ஆனால் அவன் வரவில்லை. கவலையுடன் அவள் அரண்மனைக்குள் சென்றாள். அங்கே பேரரசின் தளபதிகளும் மந்திரிகளும் கூடியிருந்தனர். அவர்கள் மத்தியில் ராஜன் நின்றிருந்தான். அவன் முகத்தில் தீவிரம் தெரிந்தது. மாயா அருகில் சென்றாள். என்ன நடக்கிறது, இளவரசர்? ராஜன் அவளை பார்த்தான். அவன் கண்களில் ஒரு புதிய உறுதி தெரிந்தது. மாயா, நாம் போருக்கு தயாராகிறோம். நான் படையை வழிநடத்த வேண்டும். மாயாவின் இதயம் பதறியது. போரா? ஆனால் நீங்கள் இன்னும் தயாராக இல்லையே. ராஜன் புன்னகைத்தான். நான் தயாராக இருக்கிறேன் மாயா. உங்கள் பயிற்சி எனக்கு நம்பிக்கையையும் திறமையையும் கொடுத்துள்ளது. இது என் கடமை. மாயா தயங்கினாள். அவள் மனதில் பயமும் பெருமையும் கலந்தன. ஆனால் போர் என்பது வில் எய்வதை விட மிகவும் கடினமானது இளவரசர். அது ஆபத்தானது. ராஜன் அவள் கையை பற்றினான். நான் அறிவேன் மாயா. ஆனால் நான் செய்ய வேண்டியது இதுதான். என் நாட்டிற்காக போராட வேண்டும். மாயா ஆழ்ந்த மூச்சு விட்டாள். நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ராஜன் அவளை நோக்கி சாய்ந்தான். அவன் குரல் மெதுவாக இருந்தது. நீங்கள் என்னுடன் வர முடியுமா மாயா? உங்கள் திறமை எங்களுக்கு தேவைப்படும். மாயா தயங்கினாள். அவள் போரின் கொடூரங்களை அறிந்திருந்தாள். ஆனால் ராஜனை தனியாக அனுப்ப அவளால் முடியவில்லை. ஆம் இளவரசர், நான் உங்களுடன் வருகிறேன். உங்களை பாதுகாப்பேன். ராஜனின் முகம் நிம்மதியால் நிறைந்தது. நன்றி மாயா. நீங்கள் என் பக்கம் இருப்பது எனக்கு பெரும் ஆறுதல். அன்று இரவு மாயா தனது அறையில் அமர்ந்திருந்தாள். அவள் வில்லை பராமரித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் மனம் குழம்பியிருந்தது. அவள் ராஜனை காதலித்தாள் என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் இப்போது அவள் அவனை பாதுகாக்கவும் வேண்டும். போரின் களத்தில் அவர்களின் உணர்வுகள் எப்படி இருக்கும்? மாயா வானத்தை நோக்கி பார்த்தாள். தெய்வமே, எங்களை காப்பாற்று என்று வேண்டினாள். போரின் நிழல் அவர்கள் மீது விழுந்திருந்தது. ஆனால் அவர்களின் அன்பு அந்த இருளையும் ஊடுருவக்கூடியதாக இருந்தது. அத்தியாயம் 6. அரசனின் ஆணை. காலை வெயில் அரண்மனையின் சுவர்களில் படர்ந்தபோது மாயா தன் அறையிலிருந்து வெளியே வந்தாள். அவள் இதயம் கனமாக இருந்தது. போருக்கான தயாரிப்புகள் முழு வேகத்தில் நடந்து கொண்டிருந்தன. திடீரென்று ஒரு காவலன் அவளை நோக்கி விரைந்து வந்தான். மாயா, அரசர் உங்களை உடனடியாக சந்திக்க விரும்புகிறார். மாயாவின் நெஞ்சு படபடத்தது. அரசரை நேரில் சந்திப்பது அரிது. அவள் அரசவைக்கு விரைந்தாள். அரசவையில் நுழைந்ததும் மாயா அரசரின் கடுமையான பார்வையை உணர்ந்தாள். அவர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் கவலை தெரிந்தது. மாயா என்று அரசர் தொடங்கினார். அவரது குரல் கனமாக இருந்தது.
நீ என் மகனுக்கு வில்வித்தை கற்பிக்க நியமிக்கப்பட்டாய். ஆனால் இப்போது. மாயா பதற்றத்துடன் காத்திருந்தாள். அரசர் தொடர்ந்தார், இப்போது நீயும் அவனும் மிக நெருக்கமாகி விட்டீர்கள் என்று கேள்விப்படுகிறேன். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. மாயாவின் இதயம் உடைந்தது. அரசே, நான். அரசர் கையமர்த்தினார். நான் முடிக்கட்டும். ராஜன் ஒரு இளவரசன். அவனுக்கு அரச கடமைகள் உள்ளன. அவன் ஒரு பெரிய இராச்சியத்தை ஆள வேண்டும். உன்னுடனான இந்த பிணைப்பு அவனை கவனச்சிதறலுக்கு உள்ளாக்குகிறது. மாயா தலை குனிந்தாள். கண்களில் கண்ணீர் தேங்கியது. எனவே, அரசர் தொடர்ந்தார், இன்று முதல் நீ ராஜனுடன் தனியாக சந்திக்கக் கூடாது என்று ஆணையிடுகிறேன். உன் பயிற்சி முடிந்துவிட்டது. நீ உடனடியாக படைப்பிரிவுக்கு திரும்ப வேண்டும். மாயா அதிர்ச்சியுடன் தலையேற்றினாள். ஆனால் அரசே, போர் நெருங்கி வருகிறது. நான் இளவரசருடன் சென்று அவரை பாதுகாக்க வேண்டும் என்று வாக்களித்துள்ளேன். அரசர் கடுமையாக பார்த்தார். அது உன் வேலை அல்ல. ராஜனை பாதுகாக்க நமது சிறந்த வீரர்கள் இருக்கிறார்கள். நீ உன் இடத்தை அறிந்து கொள். மாயாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அரசே, தயவு செய்து. போதும். அரசர் குரல் உயர்ந்தது. இது என் இறுதி ஆணை. நீ இப்போதே செல்லலாம். மாயா தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு அரசருக்கு வணக்கம் செலுத்தி வெளியேறினாள். அவள் இதயம் துடித்தது, மனம் குழம்பியது. அரண்மனை வாசலில் அவள் ராஜனை பார்த்தாள். அவன் அவளை நோக்கி ஓடி வந்தான். மாயா, என்ன நடந்தது? உன் முகம் ஏன் இப்படி இருக்கிறது? அவன் கேட்டான் கவலையுடன். மாயா அவனை பார்த்தாள். அவள் கண்களில் வேதனை தெரிந்தது. ராஜன், நான் உங்களுடன் வர முடியாது. அரசரின் ஆணை. ராஜனின் முகம் வெளிறியது. என்ன? ஆனால் ஏன்? மாயா பெருமூச்சு விட்டாள். நாம் மிக நெருக்கமாகிவிட்டோம். அது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்கிறார் அரசர். ராஜன் கோபத்துடன், இது அநியாயம். நான் தந்தையிடம் பேசுகிறேன். மாயா அவனை தடுத்தாள். வேண்டாம் ராஜன், இது நமக்கு நல்லதாக இருக்கலாம். நீங்கள் உங்கள் கடமையில் கவனம் செலுத்த வேண்டும். ராஜன் அவள் கையை பற்றினான். ஆனால் மாயா, நான் உன்னை. மாயா அவன் வாயில் விரலை வைத்தாள். சொல்ல வேண்டாம், இப்போது நேரமில்லை. நீங்கள் பாதுகாப்பாக திரும்பி வாருங்கள். அதுவே எனக்கு போதும். அவள் விரைவாக திரும்பி நடந்தாள். தன் கண்ணீரை மறைக்க முயன்றாள். ராஜன் அவளை பார்த்தபடி நின்றிருந்தான். அவன் இதயம் கனத்தது. மாயா தன் அறைக்குச் சென்றதும் அவள் கட்டிலில் விழுந்து அழுதாள். அவள் காதலும் கடமையும் மோதிக்கொண்டன. போரின் நிழல் இப்போது அவள் இதயத்திலும் விழுந்திருந்தது. அத்தியாயம் 7. ரகசிய உடன்படிக்கை. மாயா தன் அறையில் தனிமையில் இருந்தாள். அவள் மனம் குழம்பியிருந்தது. அரசரின் ஆணை அவளை உடைத்திருந்தாலும் ராஜனை பற்றிய கவலை அவளை விட்டு அகலவில்லை. திடீரென்று அவள் அறை ஜன்னலில் ஒரு சிறு கல் விழுந்தது.
மாயா எழுந்து பார்த்தபோது ராஜன் வெளியே நின்றிருப்பதைக் கண்டாள். அவன் கைசைகை செய்து அவளை வெளியே வரச் சொன்னான். மாயா தயங்கினாள். அரசரின் ஆணையை மீறுவது சரியா? ஆனால் அவள் இதயம் ராஜனை நோக்கி இழுத்தது. அவள் மெதுவாக அரண்மனையின் பின்புறம் சென்றாள். ராஜன், நாம் இப்படிச் சந்திப்பது ஆபத்தானது என்றாள் மாயா பதற்றத்துடன். ராஜன் அவள் கையை பற்றினான். மாயா, நான் உன்னை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. நாளை நாங்கள் போருக்குச் செல்கிறோம். உன்னை பிரிந்து செல்வது என் இதயத்தை உடைக்கிறது. மாயாவின் கண்கள் கலங்கின. நானும் உங்களை பிரிய விரும்பவில்லை ராஜன். ஆனால் நமக்கு வேறு வழியில்லை. ராஜன் அவளை நெருங்கினான். ஒரு வழி இருக்கிறது மாயா. நீ என்னுடன் இரகசியமாக வா. நீ படையின் ஒரு பகுதியாக இருக்கலாம். நான் உன்னை பாதுகாப்பேன். மாயா ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தாள். ஆனால் அது அரசரின் ஆணைக்கு எதிரானது. ராஜன் புன்னகைத்தான். நாம் அவரிடம் சொல்ல மாட்டோம். இது நம் ரகசியம். நீ என்னை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னாய். இப்போது அந்த வாய்ப்பு உனக்கு இருக்கிறது. மாயா தன் மனதில் போராடினாள். அவள் கடமை அவளை தடுத்தது. ஆனால் அவள் இதயம் ராஜனுடன் செல்ல விரும்பியது. இறுதியில் அவள் ஆழ்ந்த மூச்சு விட்டாள். சரி ராஜன், நான் உங்களுடன் வருகிறேன். ஆனால் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ராஜனின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. நன்றி மாயா. நாம் ஒன்றாக இருந்தால் எந்த போரையும் எதிர்கொள்ள முடியும். அவர்கள் இருவரும் ஒரு ரகசிய திட்டம் வகுத்தனர். மாயா ஒரு சாதாரண வீராங்கனையாக மாறுவேடம் அணிந்து படையுடன் செல்வது என்று முடிவு செய்தனர். அன்றிரவு மாயா தன் அறைக்கு திரும்பியபோது அவள் இதயம் பயத்தாலும் உற்சாகத்தாலும் துடித்தது. அவள் அரசரின் ஆணையை மீறப் போகிறாள். ஆனால் அவள் காதலுக்காகவும் தன் நாட்டிற்காகவும் இந்த ஆபத்தை ஏற்க தயாராக இருந்தாள். அவள் தன் வில்லை எடுத்து அதை தடவினாள். நாளை ஒரு புதிய சவால் என்று அவள் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். ஆனால் நான் தயாராக இருக்கிறேன். போரின் நிழல் அவர்கள் மீது விழுந்திருந்தாலும் மாயாவும் ராஜனும் தங்கள் அன்பின் வலிமையில் நம்பிக்கை வைத்திருந்தனர். அவர்களின் ரகசிய உடன்படிக்கை அவர்களை ஒன்றிணைத்தது. எதிர்காலம் என்ன கொண்டு வந்தாலும் அதை எதிர்கொள்ளத் தயாராக இருந்தனர். அத்தியாயம் 8. போர்க்களத்தில். காலை வெயில் மெல்ல உதயமானபோது சோழப்படை புறப்பட தயாராக இருந்தது. வீரர்கள் தங்கள் ஆயுதங்களுடன் அணிவகுத்து நின்றனர். குதிரைகளின் கனைப்பொலியும் வாள்களின் உரசும் ஓசையும் காற்றில் கலந்தன. மாயா ஒரு சாதாரண வீராங்கனையின் உடையில் படையின் பின்னணியில் நின்றிருந்தாள். அவள் இதயம் வேகமாக துடித்தது. அவள் கண்கள் ராஜனை தேடின. ராஜன் தனது குதிரையில் அமர்ந்து படையின் முன்னணியில் இருந்தான். அவனது தோற்றம் மெய்சிலிர்க்க வைத்தது. அவன் ஒரு உண்மையான இளவரசனாக, ஒரு தலைவனாக காட்சியளித்தான்.
திடீரென்று எக்காள ஒலி எழுந்தது. படை புறப்படத் தொடங்கியது. மாயா தன் குதிரையில் ஏறி மற்ற வீரர்களுடன் சேர்ந்து நகர்ந்தாள். பல நாட்கள் பயணத்திற்கு பிறகு அவர்கள் எதிரி நாட்டின் எல்லையை அடைந்தனர். அங்கே எதிரி படை அவர்களுக்காக காத்திருந்தது. போர் வெடித்தது. வாள்கள் மோதும் ஓசையும் அம்புகள் பாயும் சத்தமும் வீரர்களின் கூக்குரல்களும் காற்றை நிறைத்தன. மாயா தனது வில்லை எடுத்து துல்லியமாக அம்புகளை எய்தாள். அவள் கண்கள் எப்போதும் ராஜனை தேடிக்கொண்டிருந்தன. அவனை பாதுகாக்க தயாராக இருந்தாள். ராஜன் தனது வாளுடன் போராடினான். அவன் திறமை அனைவரையும் வியக்க வைத்தது. மாயாவின் பயிற்சி அவனுக்கு மிகவும் பயனளித்திருந்தது. திடீரென்று ஒரு எதிரி வீரன் ராஜனை நோக்கி பாய்ந்தான். மாயா அதை கவனித்தாள். அவள் உடனடியாக ஒரு அம்பை எடுத்து குறிபார்த்தாள். ராஜன், கவனம் என்று அவள் கத்தினாள். அம்பை விடுவித்தாள். அம்பு எதிரி வீரனின் கையை தாக்கியது. அவன் வாள் கீழே விழுந்தது. ராஜன் திரும்பி பார்த்தான். மாயாவைக் கண்டதும் அவன் கண்கள் விரிந்தன. ஆனால் அந்த நொடியில் மற்றொரு எதிரி வீரன் ராஜனை தாக்கினான். ராஜன் தடுமாறி கீழே விழுந்தான். மாயாவின் இதயம் நின்றது போல் ஆனது. அவள் தன் குதிரையிலிருந்து குதித்து ராஜனை நோக்கி ஓடினாள். ராஜன்! அவள் கத்தினாள். அவனருகில் மண்டியிட்டாள். ராஜன் கண்களை திறந்தான். அவன் தோளில் ஒரு ஆழமான காயம் இருந்தது. மாயா, நீ வந்துவிட்டாய். மாயா அவனை தூக்க முயன்றாள். நாம் இங்கிருந்து வெளியேற வேண்டும். நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆனால் சுற்றிலும் போர் தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. மாயா ஒரு கணம் தயங்கினாள். அவள் ராஜனை காப்பாற்ற வேண்டும். ஆனால் அவள் படையையும் கைவிட முடியாது. அவள் ஒரு கடினமான முடிவை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. காதலா அல்லது கடமையா? அத்தியாயம் 9. தியாகமும் தேர்வும். மாயா ராஜனை அணைத்தபடி சுற்றிலும் நடக்கும் போரை பார்த்தாள். அவள் இதயம் இரண்டாக பிளந்தது போல் உணர்ந்தாள். ஒருபுறம் காதல், மறுபுறம் கடமை. மாயா, என்னை விட்டுவிட்டு போ, படையை காப்பாற்று என்று ராஜன் மெலிந்த குரலில் கூறினான். மாயாவின் கண்கள் கலங்கின. இல்லை ராஜன், நான் உங்களை விட்டு விடமாட்டேன். அந்த நேரத்தில் சோழ படையின் தளபதி அவர்களருகில் வந்தார். இளவரசரை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்று உத்தரவிட்டார். மாயா ஒரு கணம் தயங்கினாள். அவள் ராஜனை பார்த்தாள். பிறகு போர்க்களத்தை நோக்கினாள். திடீரென்று அவள் முகத்தில் ஒரு தீர்மானம் தெரிந்தது. தளபதி, நான் இளவரசரை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்கிறேன். ஆனால் அதற்கு முன் எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும் என்றாள் மாயா உறுதியாக.
தளபதி ஒப்புக்கொண்டார். மாயா தன் வில்லை எடுத்தாள். அவள் கண்கள் எதிரி படையின் தலைவனை தேடின. அவனை கண்டதும் அவள் ஒரு அம்பை எடுத்து குறிபார்த்தாள். இது உங்களுக்காக ராஜன், நம் நாட்டிற்காக என்று கூறி அவள் அம்பை விடுவித்தாள். அம்பு நேராக எதிரி படை தலைவனின் நெஞ்சில் பாய்ந்தது. அவன் குதிரையிலிருந்து கீழே விழுந்தான். எதிரி படையில் குழப்பம் ஏற்பட்டது. மாயா உடனடியாக ராஜனை தூக்கி தன் குதிரையில் ஏற்றிக்கொண்டாள். நாம் இப்போது செல்லலாம் என்றாள் தளபதியிடம். அவள் குதிரையை விரைவாக செலுத்தி போர்க்களத்திலிருந்து வெளியேறினாள். ராஜனை அணைத்தபடி பாதுகாப்பான இடத்தை நோக்கிச் சென்றாள். வழியில் ராஜன் மெதுவாக கண் திறந்தான். மாயா, நீ என்னை காப்பாற்றினாய். மாயா புன்னகைத்தாள். கண்களில் கண்ணீர் தளும்பியது. நான் உங்களுக்கு வாக்களித்தேன் ராஜன். நான் எப்போதும் உங்களை பாதுகாப்பேன். ராஜன் அவள் கையை பற்றினான். நீ படையையும் காப்பாற்றினாய். நீ ஒரு வீராங்கனை மாயா. என் இதயத்தின் வீராங்கனை. மாயா அவனை இறுக அணைத்துக் கொண்டாள். குதிரையை மேலும் விரைவாகச் செலுத்தினாள். அவள் இதயத்தில் அன்பும் கடமையும் ஒன்றிணைந்தன. அவள் தன் தேர்வை செய்திருந்தாள். காதலையும் நாட்டையும் ஒரே நேரத்தில் காப்பாற்றியிருந்தாள். பாதுகாப்பான இடத்தை நோக்கிச் செல்லும்போது மாயா உணர்ந்தாள், இது ஒரு முடிவல்ல, ஒரு புதிய தொடக்கம். அவளும் ராஜனும் இன்னும் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் அவர்கள் ஒன்றாக இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளத் தயாராக இருந்தனர். அத்தியாயம் 10. வில்லாளியின் உறுதிமொழி. பாதுகாப்பான முகாமை அடைந்ததும் மாயா ராஜனை மருத்துவர்களிடம் ஒப்படைத்தாள். அவள் இதயம் இன்னும் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. போரின் ஓசைகள் தொலைவில் கேட்டன. மருத்துவர்கள் ராஜனின் காயத்தை கவனித்துக் கொண்டிருந்தபோது அரசரின் தூதுவன் ஒருவன் விரைந்து வந்தான். மாயா, அரசர் உன்னை உடனடியாக சந்திக்க விரும்புகிறார். மாயாவின் இதயம் பதறியது. அரசர் தன் கீழ்ப்படியாமையை அறிந்திருப்பார் என்பது அவளுக்கு தெரியும். அவள் ஆழ்ந்த மூச்சு விட்டு அரசரை சந்திக்கச் சென்றாள். அரசர் கடுமையான முகத்துடன் காத்திருந்தார். மாயா, நீ என் ஆணையை மீறினாய். மாயா தலை குனிந்தாள். மன்னிக்கவும் அரசே, நான் தவறு செய்துவிட்டேன். அரசர் அவளை உற்று நோக்கினார். ஆனால் நீ என் மகனின் உயிரை காப்பாற்றினாய். நீ போரில் வெற்றி பெற உதவினாய். மாயா ஆச்சரியத்துடன் தலை நிமிர்ந்தாள். அரசர் தொடர்ந்தார், நான் உன் திறமையை குறைத்து மதிப்பிட்டேன் மாயா. உன் அன்பும் உன் நாட்டுப்பற்றும் சமமாக இருப்பதை நான் இப்போது புரிந்து கொண்டேன். மாயாவின் கண்கள் கலங்கின. நன்றி அரசே, நான் எப்போதும் என் நாட்டிற்கும் இளவரசருக்கும் உண்மையாக இருப்பேன். அரசர் புன்னகைத்தார். அதனால்தான் நான் ஒரு முடிவெடுத்துள்ளேன். நீ இனி ராஜனின் தனிப்பட்ட பாதுகாவலராக இருப்பாய். மேலும் உங்கள் திருமணத்திற்கும் நான் ஒப்புதல் அளிக்கிறேன். மாயா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அரசே, இது நான். அப்போது ராஜன் அறைக்குள் நுழைந்தான். அவன் தோளில் கட்டு இருந்தது.
தந்தையே, நான் கேள்விப்பட்டேன். உங்கள் முடிவு உண்மையா? அரசர் தலையசைத்தார். ஆம், மகனே. மாயா நம் அரச குடும்பத்திற்கு ஏற்றவள் என்பதை நிரூபித்துவிட்டாள். ராஜன் மாயாவை நோக்கி நடந்தான். அவன் கண்களில் அன்பு ததும்பியது. மாயா, நீ என்னை ஏற்றுக்கொள்வாயா? என் வாழ்க்கை துணையாக, என் அரசியாக? மாயா கண்ணீருடன் புன்னகைத்தாள். ஆம், ராஜன். நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன். என் வில்லாளியின் உறுதிமொழி இது. ராஜன் அவளை அணைத்துக் கொண்டான். அரசர் அவர்களை ஆசீர்வதித்தார். அன்று மாலை மாயாவும் ராஜனும் அரண்மனை மாடியில் நின்றனர். அவர்கள் முன் எதிர்காலம் பிரகாசமாகத் தெரிந்தது. நாம் இனி ஒன்றாக இருப்போம், மாயா. போரிலும் அமைதியிலும் என்றான் ராஜன். மாயா தன் வில்லை இறுக்க பிடித்தாள். ஆம், ராஜன். நம் அன்பும் நம் நாடும் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும். அவர்கள் கைகோர்த்தபடி நின்றனர். புதிய அத்தியாயத்தின் தொடக்கத்தை வரவேற்றனர். வில்லாளியின் உறுதிமொழி நிறைவேறியது. அன்பும் வீரமும் நாட்டுப்பற்றும் ஒன்றிணைந்த கதை முடிவடைந்தது.